நவகுஞ்சரா அல்லது நவகுஞ்சரம் இது இந்து புராணத்தில் ஒம்பது வேறு வேறு விலங்குகளை கொண்ட மாயாஜால உயிரினம். கிருஷ்ணனாக கருதப்படும் வடிவம். ஒடிசா கவிஞர் சரளா தாஸ் எழுதிய மகாபாரத பதிப்பு நவகுஞ்சர புராணத்தில் இதை பற்றி விவரிக்குது. பாண்டவர்கள் நாடு கடத்தப்பட்ட சமயம் அர்ஜுனன் மலையில் தவம் செய்து கொண்டிருந்த போது விஷ்ணு நவகுஞ்சராவாக தோன்றியது. சேவலின் மூன்றடி உயரம், சேவலின் தலை, யானை, புலி, மான் அல்லது குதிரையின் மூன்று கால்களில் நிற்க, நான்காவது கால் மனித கையில் தாமரை அல்லது சக்கரம் ஏந்தி நிற்கும். மயிலின் கழுத்து, காளையின் கூம்பு, சிங்கத்தின் இடை, பாம்பின் வால். விசித்திரமான உருவத்தை கண்டு அம்புவிட துணிந்த விஜயன் விஷ்ணுவின் வெளிப்பாடுன்னு தெரிஞ்சு வணங்கினார். பூரி ஜெகநாத கோவிலில் வடக்கு பகுதியில் இந்த காட்சி செதுக்கப்பட்டிருக்கு. கோவிலின் மேலே உள்ள நிலா சக்கர வட்டத்திலும் நவகுஞ்சரத்தை பார்க்கலாம். அர்ஜுனன் அர்ப்பணிப்பு சோதிக்க கடுமையான சூழ்நிலையில் எவ்வாறு நடந்து கொள்கிறான் என்பதை தெரிந்து கொள்ள கிருஷ்ணர் இப்படி தோன்றினார்னு சொல்றது உண்டு. கௌரவர்களுடன் போரிட தேர்ந்தெடுக்கப்பட்ட எந்த சூழலிலும் பதறாமல் வில்வீரன் செயல்படுவானான்னு கண்டறிய கிருஷ்ணருடைய விளையாட்டு இது. ஒன்பது குணங்களை குறிக்கும். சேவல் எழுப்பும் தலைவன் குணம், மயில் பெருமை, காளையின் கூம்பு தூய்மை பக்தி, சிங்கம் கம்பீரம், யானைக்கால் நிலையான தன்மை, புலி வேகம், மான் மென்மை கருணை, மனித கை தாமரை ஏந்தி ஆன்மாவுடைய ஸ்பிரிச்சுவல் குவெஸ்ட், ஸ்னேக் பாம்பு குண்டலினியுடைய சிம்பல். ஒரிசாவில் விளையாடப்படும் கஞ்சிபா சீட்டுக்கட்டு விளையாட்டில் நவகுஞ்சர படம் சித்தரிக்கப்பட்டு இருக்கு. தெய்வத்தின் பன்முக வெளிப்பாடோட அடையாளம் இது. பார்வையிலின் மேம்பாடு. குறுகிய மனம் கொண்டது மனித இனம். ஆனால் உலகம் அளவில்லாதது. மனித எண்ணம் ஒரு வரையறையில், ஆனால் உலகமோ பெருசு. அனைத்தையும் உள்ளடக்கும் தெய்வீக இயல்பு பிரபஞ்சத்தை தன்னுள்ளே கொண்டவர்தான் கடவுள் என்பதை புரிய வைக்கிறது இந்த நவகுஞ்சரம். நம்மோட இந்திய மரபு கலாச்சாரத்தில் நிறைய ஞானம் இருக்குது. அதை சிறப்பாக படித்து நல்லா புரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பாக முன்னேற்றத்திற்கு வழியாகும்.